Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, BLACK GRAPES இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு நிற திராட்சை, அதோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்பு நிற திராட்சையில் வந்து ரிசர்வெட்ரால்ங்கிற முக்கியமான ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து நம்ம ஹார்ட்டையும் பிரெயினையும் சேவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு, இதயத்துக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டத்தை ரொம்ப சீராக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து இந்த ரெசர்வெட்ரால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டில் பிளாக்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், அடைப்புகள் இருந்தாலும் அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த திராட்சையில் இருக்கக்கூடிய ரிசர்வெட்ரால்ங்கிற கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெமரி லாஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த கருப்பு நிற திராட்சை. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அதனால ஆல் டைப் ஆஃப் கேன்சர்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த கருப்பு நிற திராட்சையில் இருக்கக்கூடிய ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் டெரோஸ்டிபிலின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. அதாவது டெரோஸ்டிபிலின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து இந்த வேதிப்பொருளில் வந்து ஆன்டி ஒபேசிட்டி ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அதிகம். அதனால் இது ஹெல்த்தியான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த கருப்பு நிற திராட்சை BLACK GRAPES வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டியும் ரொம்பவே அதிகம். அதனால் இது நம்ம ஸ்கின்ல சுருக்கம்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், ஸ்கின்னை வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கருப்பு நிற திராட்சை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ரிபோஃப்ளேவினுங்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. இந்த கெமிக்கல் காம்பவுண்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, மைக்ரைன் சொல்லுவாங்களா, ஒற்றை தலைவலி, அந்த மைக்ரைன் ஹெடேக்கை வந்து அதோட சிம்டம்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த BLACK GRAPES வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது டயபெட்டிஸ்க்கான சான்சஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கருப்பு திராட்சை எடுத்துக்கும் போது டயபெட்டிஸ்க்கான சான்சஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த திராட்சை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த கருப்பு நிற திராட்சை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் vitamin C and vitamin A வந்து ரொம்பவே அதிகம். அதனால் அது மட்டும் இல்லாமல் இதில் லியூட்டின் ஜியாசாந்தின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் வந்து அதிகம். இந்த ஜியாசாந்தின் வந்து ஒரு கரோட்டினாய்டு நியூட்ரன், கரோட்டினாய்டு ஊட்டச்சத்து. இது என்ன எதுக்கு ஹெல்ப் பண்ணாகுதுன்னா, நம்ம கண் பார்வை ஐசைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஐ ப்ராப்ளம்ஸ்லாம் ஃப்யூச்சரில் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த கரோட்டினாய்டு நியூட்ரியன்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் எல்லா வகையான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸும் இந்த கருப்பு நிற திராட்சையில் வந்து ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம போனை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம போன்ஸை வந்து எலும்புகளை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இந்த கருப்பு நிற திராட்சை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த கருப்பு நிற திராட்சை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக இதில் ரெசர்வேட்ரால்ங்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் அதிகமாக இருக்குது, டெரோஸ்டெபலின்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லியூட்டின், ஜியோசாந்தினின் அப்படின்னு கரோட்டினாய்டு நியூட்ரியன்ட்டும் இந்த கருப்பு நிற திராட்சையில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி கருப்பு நிற திராட்சை எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குங்கிற ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.